உங்களுக்கு இச்சகம் பேசக்கூடியவர்கள், உங்களுக்கு சாமரம் வீசக்கூடியவர்கள். அதனால் உங்களுக்கு உண்மை தெரியவில்லை. இன்றைக்கு உங்கள் கட்சி உண்மையிலேயே நோயுற்று படுக்கையில் கிடக்கிறது. தேர்தல் வரும்பொழுது தெரியும். அதனால் தான் இப்பொழுது முதற்கொண்டே நீங்கள் பணப்பட்டுவாடாவை தொடங்கிவிட்டீர்கள். தமிழகம் முழுவதும் பணத்தை வைத்துக் கொண்டு மக்களை ஏமாற்றி விடலாம் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். இதை விட ஒட்டுமொத்த மக்களை மிக கேவலமாக எடை போடுவது வேறு எதுவுமே இருக்க முடியாது. இதுவரையில் பணம் வாங்கியதற்காக சத்தியத்திற்கு கட்டுப்பட்ட இந்த மக்கள், தர்மத்திற்காக கட்டுப்பட்ட இந்த மக்கள், ஐயோ கை நீட்டி பணம் வாங்கிவிட்டோம், வேறு என்ன செய்வது, நாம் உதயசூரியனுக்கே வாக்களிக்கலாம் என்று நினைத்தவர்கள் இனி அதற்கு தயாராக இல்லை. பணத்தை கொடுத்து நீங்கள் மக்களை விலை பேச முடியாது. இந்த 4 ஆண்டுகளுக்கு மேல் ஒரு நரகத்தில் வாழ்வதைப் போல அனைத்து கொடுமைகளையும் இவர்கள் பெற்றுவிட்டார்கள். எத்தனை பாலியல் பலாத்காரங்கள், எத்தனை படுகொலைகள்.